என்று சொல்லிட்டு அல்லாஹ் இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தன் லஹா லினப்லுவஹும் அய்யுஹும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் சொல்றான், நீங்க உலகத்தை நம்பிடாதீங்க. உலகத்தில் எல்லாருக்கும் கனவு ஒன்று காண்றோம், உலகம் நல்லா இருக்குதே. அல்லாஹ் அதே சொல்லிட்டான், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனா. இந்த பூமிக்கு மேல் இருக்கிற எல்லாத்தையும் ஜீனாவாக ஆக்கு. ஜீனாண்டா என்ன? ஜீனாண்டா என்ன? அழகு, அலங்காரப்படுத்தி வச்சிருக்கிறோம். இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தன் லஹா. இந்த பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய அனைத்தையும் நாங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம்? அலங்கரிச்சு வச்சிருக்கிறோம். அதுல ஆக முக்கியமான அலங்காரம் என்ன தெரியுமா? என்ன ஆக முக்கியமான அலங்காரம்? எங்கட செல்வமும் பிள்ளைகள். ஏமாந்துரும் அதிகமா. அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. ஜீனா என்ற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல திரும்ப பயன்படுத்துறார். ஜீனா என்ன? அலங்காரம் என்றா என்ன? எங்கட செல்வம். எங்கள்கிட்ட அஞ்சு கோடி பணம் இருக்குது, ஒரு கோடி பணம் இருக்குது, ஐம்பது லட்சம், இந்த காசு எங்களுக்கு பெருசா ஜீனா. எங்கள்கிட்ட நாலு புள்ள இருக்குது, அஞ்சு புள்ள இருக்குது, பத்து பிள்ளைகள், இது ஜீனா, இது அலங்காரம். இரண்டாவது அலங்காரம் என்ன தெரியுமா? எங்களோட வாகனங்கள். மூன்றாவது அலங்காரம் சூரத்து நஹல் எட்டாவது ஆயத்துல வல் கைல வல் பிகால வல் ஹமீர லிதர்கபூஹா வஸீனா. உங்களோட கழுத, குதிரை, கால்நடைகள் எல்லாம் உங்களுக்கு ஜீனா. அப்ப இது வைகளை வச்சு நாங்கள் ஒரு நாள் உலகத்தை என்ன செய்யப்படாது. எங்கள்கிட்ட வாகனம் இருக்குது, கார் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, எங்கள்கிட்ட ஜெட் இருக்குது, எங்கள்கிட்ட சொத்து இருக்குதுன்னு ஏமாந்துடாதீங்க என்று அல்லாஹ் சொல்லிட்டான். சூரா கஹ்ஃபுடைய ஆரம்ப வசனம், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தன் லஹா. ஏன் இவைகள் எல்லாத்தையும் ஜீனாவாக ஆக்கினோம் தெரியுமா? லினப்லுவஹும் ஐயுஹும் அஹ்ஸனு அமலா. உங்களில் யாரு அழகான அமல் செய்கிறார் என்பதை சோதிப்பதற்கு தான். எதற்கு தந்த இந்த செல்வம், எதற்கு தந்த இந்த பிள்ளைகள், எதற்காக இந்த வாகனங்கள்? உங்களை சோதிக்கப்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், அன் அபி சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன் அன்னஹு கால் அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதிரா.
சொன்னாங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துனியா இருக்குதே உலகம், ஹுல்வா, ஹுல்வான ஸ்வீட், இனிப்பானது. இரண்டாவது ஹதிரா, பச்சை பசுமையானது, நல்லா இருக்கும் பார்க்க துனியா. வ இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபக்கும் ஃபீஹா, உங்களை அல்லாஹ் இந்த பூமியின் பிரதிநிதிகளாக ஆக்கியிருக்கின்றார். ஃபயந்துர கைஃப தஅமலூன், ஏன் தெரியுமா? என்ன செய்றீங்கன்னு பார்க்கத்தான். இந்த எல்லாத்தையும் தந்திருக்கிறான். ஆனா தொழுக நேரம் வந்தா தொழுதுறோம், ஜகாத் நேரம் வந்தா ஜகாத்தை கொடுத்துறோம், நோன்பு காலம் வந்தா நோன்பை பிடிச்சிரும், செல்வமும் சக்தியும் இருந்தா ஹஜ்ஜ செஞ்சிரும். சொன்னாங்க ஃபத்தகு துனியா வத்தகுன் நிசா, துனியாவையும் பயந்து கொள்ளுங்க, பெண்களையும் பயந்து கொள்ளுங்க. துனியாவையும் பயந்து கொள்ளுங்க, பெண்களையும் பயந்து கொள்ளுங்க. ஃபஇன்ன அவ்வலு ஃபித்னதி பனி இஸ்ராயீல் கானத் ஃபின் நிசா. பனு இஸ்ரவேலர்கள்ல முதல் முதலாக வந்த ஃபித்னா பெண்கள்ல தான். பெண்களை வச்சு தான் ஃபித்னா வந்தது. அதனால இந்த உலகம் இனிப்பானது, பச்சை பசுமையானது, கண்டு ஏமாந்துடாதீங்க என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இந்த ஆயத்திலையும் இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஸீனத்தல் லஹா, எதற்காக அலங்கரிச்சான் இந்த உலகத்தை? லினபிலுவஹும், அவர்களை சோதிப்பதற்காக. ஐயுஹும் அஹ்சனு அமலா, யார் அழகான அமல் செய்யறது. பாருங்க, துருக்கியில பூகம்பம், சிரியால பூகம்பம், இதற்கு முன்னால இந்தோனேஷியால பூகம்பம், இதற்கு முன்னால எத்தனையோ நாடுகள்ல பூகம்பம், அழிவுகள், சுனாமி, எத்தனை வகையான என்ன வெள்ளம், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் மௌத்தாகிறாங்க. இயற்கையில மௌத்தாகிறாங்களா? யாராவது ஒருவன் மௌத்தாக்குறானா? ஒன்றும் இயற்கை அல்ல. உலகத்தில் இயற்கை அனர்த்தம் என்று பேரு வச்சிருக்கிறாங்க. இயற்கை அல்ல. இயற்கையாக பூமி ஆடுதா? இயற்கையாக சூரியன் உதிக்குதா? இயற்கையாக சந்திரன் வருதா? இயற்கை ஒன்றும் அல்ல. இவைகளை செய்யக்கூடிய ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ்.
அவன்தான் அல்லாஹ். படைத்தவனும் அவன்தான், அழிப்பவனும் அவன்தான், உருவாக்குவனும் அவன்தான், இல்லாமலாக்குவனும் அவன்தான், அனைத்தையும் செய்யக்கூடியவன் அவன்தான். வலா யுஸ்அல் அம்மா யஃஅல், அவன் செய்ததுக்கு யாரும் அவனிடம் கேள்வி கேட்க முடியாது. ஏன் படைத்தா என்றும் அவனிடம் கேட்க முடியாது, ஏன் அழித்தா என்றும் அவனிடம் கேட்க முடியாது. ஏன் இவ்வளோ பேரை இரக்கம் இல்லையா உனக்கு யா அல்லாஹ், இவ்வளோ பேரை நீ அழித்தாயே இந்த பூமி அதிர்ச்சியில துருக்கியில என்று அல்லாஹுடம் கேட்க முடியாது. அவன் வாஹிதுல் கஹார், அவன் அடக்கி ஆளக்கூடிய ஒருவன். அவன் அவனுடைய அரசாங்கம் லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானத்திலும் பூமியிலும் அல்லாஹுடைய ஆட்சி இருக்குது. ஏற்றுக்கொள்ளுங்க அல்லாஹ். அவன் நினைத்ததை செய்வான். யஃஅலு மா யஷா, நினைத்ததை செய்வான். அவனிடத்துல யாரும் கேள்வி கணக்கு கேட்க முடியாது. ஏற்றுக்கொள்ள வேண்டிய அல்லாஹ் மன்னிப்பு கேட்கிறோம், யா அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்கிறோம், அவ்வளவுதான். எங்களால் ஒன்றும் பேச முடியாது. அல்லாஹுடைய ஏற்பாடு. உலகத்தில் மா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, ஒரு இலை விழுதா அல்லாஹ்க்கு தெரியாம விழ முடியாது. அல்லாஹ் இரக்கமுள்ளவன் இல்லையா? இரக்கத்தால தான் இவ்வாறு செய்தான் அல்லாஹ், எங்களுக்கு விளங்காது. அதனால உலகத்தில் ஒரு லட்சம் பேர் அழியலாம், பத்து லட்சம் பேர் அழியலாம், ஒரு கோடி மக்கள் அழியலாம், அல்லாஹ்விடத்துல யாரும் எதுவும் கேட்க முடியாது. அது அல்லாஹுடைய நீதி. அதுதான் பொறுமையாக இருக்க வேண்டியது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பத்து பேர் ஒரேடியா மௌத்தாகிறாங்க. என்ன அநியாயம் அப்பா இது! அல்லாஹுடைய ஏற்பாடு, கலா கதிர். நாங்க மூமின்கள், முஸ்லீம்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதனால அல்லாஹ் சொல்றான், உங்களை சோதிக்கிறதுக்கு தான் இந்த உலகத்தை அலங்கரிச்சோம். லியபிலுவஹும் ஐயுக்கும் ஐ லியபிலுவஹும் ஐயுஹும் அஹ்சனு அமலா. மௌத்து கடையில சகோதரர்களை அமல செய்து கொள்ளும்.